Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் தனிப்படர் மிகுதி.
குறள் எண் 1198. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்தே வாழ்வாரின் வன்கணார் இல்.
வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல்.
வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்தே வாழ்வாரின் வன்கணார் இல்.
பிரிந்து சென்ற கணவரிடம் இருந்து விரைவில் வருவேன் என்பதான ஓர் இனிய சொல்லும் தூதுவரின் மூலம் பெறாமல் உயிர் வாழும் பெண்களைப் போல் கல் நெஞ்சம் உடையவர்கள் இவ்வுலகில் இல்லை. நானும் அது போன்ற கல் நெஞ்சக்காரிதான் போலும். அதனால்தான் அவரிடம் இருந்து ஓர் இனிய சொல்லும் பெறாத பொழுதும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.